அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனம் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செய்யாறு சுகர் மில் அடுத்த எச்சூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த பெல் அடுத்த வடகால். நாடக கலை மேலே தீவிர ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களை மாதிரி நாடக கலை ரசிகர்களால் மட்டும்தான் நாடகக்கலை மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நாடகக்கலைக்கு என்றைக்குமே இருக்கணும். ஆஹ் உங்களுடைய சகோதரி அம்முக்கும் நீங்கள் எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கணும். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.